டொனால்ட் ட்ரம்பை முடித்துவிடப் போகும் காசா. நவீன ஆயுதங்களுடன் அணிவகுத்த hamas படை இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவிற்கும் அதிர்ச்சி கொடுத்த hamas. பழிக்கு பழி, முன்பு தனக்கு தொந்தரவு கொடுத்த அனைவரையும் தண்டிக்க ட்ரம்ப் திட்டம். தற்போது உலகமே டொனால்ட் ட்ரம்ப் செய்கின்ற விடயங்களை பார்த்து அவருக்கு எதிராக திரும்பியுள்ளது. அதேபோல் சர்வதேசத்தையும் ஒரு புரட்டு புரட்டிவிட வேண்டும் என்பதற்காக டொனால்ட் ட்ரம்ப் தன்னால் இயன்ற அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகின்றார். அதன்படி சர்வதேச நீதிமன்றத்திற்கு எதிராக பொருளாதார தடைகளை விதிக்கக்கூடிய ஒப்பந்தத்தில் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவை கைது செய்ய வேண்டும் என்று சர்வதேச நீதிமன்றம் உத்தரவினை பிறப்பித்திருந்தாலும் இதற்கு பதிலடி வழங்குவதற்காகவே ட்ரம்ப் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது ட்ரம்ப் விதித்துள்ள இந்த சர்வதேச நீதிமன்றத்திற்கு எதிரான பொருளாதார தடைகளின் மூலம் சர்வதேச நீதிமன்றத்திற்கு வழங்கக்கூடிய நிதி உதவிகள் அனைத்தும் தடைபட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. ட்ரம்பினுடைய இந்த உத்தரவின் மூலமாக சர்வதேச நீதிமன்றம் பெரிய அளவிலான நிதி நெருக்கடிகளுக்கு ஆளாகப் போவதாக சர்வதேச அளவில் தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து காசாவில் உள்ள பலஸ்தீனர்களை வெளியேற்றுவது தொடர்பாக பல்வேறு விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. அதன்படி காசாவிலிருந்து வெளியேற்றப்படுகின்ற பலஸ்தீனர்களை எகிப்து, ஜோர்டான் ஆகிய நாடுகள் ஏற்க வேண்டும் என்று முன்னதாக இஸ்ரேலும் அமெரிக்காவும் தெரிவித்திருந்த நிலையில் தற்போது அயர்லாந்து, ஸ்பெயின் மற்றும் நோர்வே ஆகிய நாடுகள் பலஸ்தீனர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இஸ்ரேலின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கூறுகின்றார். அயர்லாந்து, ஸ்பெயின் மற்றும் நோர்வே ஆகிய நாடுகள் உண்மையில் பலஸ்தீனர்களை பற்றி அக்கறைப்படுகின்ற நாடுகளாக இருந்தால் பலஸ்தீன் மக்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் இந்த நாடுகள் பலஸ்தீனிய மக்களை பெற்றுக்கொள்வதில் சட்டப்பூர்வமான கடமைகளை கொண்டுள்ளார்கள் என்றும் இஸ்ரேல் கூறுகின்றது. இந்த திட்டமானது இஸ்ரேலுக்கும் காசாவிற்கும் பலஸ்தீன் மக்களுக்கும் ஒரு சிறந்த தீர்வாக அமையும் என்றும் இஸ்ரேலும் அமெரிக்காவும் தொடர்ந்தும் தனது திட்டத்தினை நியாயப்படுத்துவதற்காக பல விவாதங்களை முன்வைத்து வருவதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இதற்கிடையில் காசாவில் ஹமாஸை அகற்றுவோம், அமெரிக்காவின் படைகளை அனுப்புவோம், இஸ்ரேலின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவோம் என்று இஸ்ரேல் ஒருபுறமும் அமெரிக்கா ஒருபுறமும் கொக்கரித்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் இதற்கெல்லாம் பதிலடி கொடுக்கும் விதமாகவே இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவிற்கும் அதிர்ச்சி கொடுக்கும் விதமாக hamas பல விடயங்களை செய்து வருகின்றது. போர் ஒப்பந்தத்தில் பேசிக் கொண்டதன்படி hamas 3 பணைய கைதிகளையும் இஸ்ரேல் 183 பலஸ்தீன் கைதிகளையும் விடுதலை செய்திருக்கின்றார்கள். இந்த பரிமாற்ற விடயத்தில் hamas இதுவரையில் செய்துவிடாத சம்பவங்கள் செய்திருக்கின்றார்கள். அதன்படி இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவிற்கும் hamas போராளிகள் தங்களது இராணுவ வலிமையை காட்டும் விதமாக ஹசாம் படைப்பிரிவின் போராளிகள் அணிவகுத்து மக்களுடன் உரையாடிக் கொண்டிருக்கும்படி இஸ்ரேலின் பணைய கைதிகளை விடுதலை செய்திருக்கின்றார்கள். இந்த முறை ஏனைய பணைய கைதிகள் விடுதலை போல் இல்லாமல் இம்முறை hamas போராளிகள் அதிகளவு அணிவகுத்து நின்றதோடு மட்டுமல்லாமல் தங்கள் கைகளில் அதிநவீனமான துப்பாக்கிகள், ஆயுதங்கள், ஏவுகணை வசதிகள் கொண்ட ஆயுதங்கள் என்று முழுமையான ஒரு நவீனத்துவம் கொண்ட ஆயுதம் தாங்கிய ஒரு நவீன படையாக hamas போராளிகள் அணிவகுத்து ஒரு அணிவகுப்பை செய்து காட்டிய பின்னரே பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது மட்டுமல்லாமல் அது ஏனைய பணைய கைதிகளின் பரிமாற்றத்தில் நடைபெறாத வகையில் இன்று விடுவிக்கப்பட்ட பணைய கைதிகள் பொதுமக்கள் மத்தியில் பொதுவான ஒரு வாக்குமூலத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதாவது இத்தனை நாட்களும் தங்களை பாதுகாத்து வந்த அல் கசாம் படைப்பினருக்கு நன்றி தெரிவிப்பதோடு இஸ்ரேல் ராணுவத்தின் விமான தாக்குதல்களிலிருந்து தம்மை பாதுகாத்து தம்மை வழியனுப்பும் அல் கசாம் போராளிகளுக்கு தாம் நன்றியுள்ளவர்களாக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்கள். இதன்படி பணைய கைதிகளின் பொது வாக்குமூலம் மேடையில் வெளியிடப்பட்டு அவர்கள் விடுவிக்கப்பட்டிருப்பது சர்வதேச அளவில் அதிகளவு கவனத்தினை ஈர்த்துள்ளதாக கூறப்படுகின்றது. இவ்வாறு அதிநவீன ஆயுதங்களுடன் hamas அணிவகுத்து பணைய கைதிகளை விடுவித்திருப்பது இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவிற்கும் hamas மிகப்பெரிய ஒரு செய்தியை தெரிவிக்கும் முகமாக அமைந்திருப்பதாக சர்வதேச அளவில் கூறப்படுகின்றது. அதாவது காசாவை hamas படையை முழுமையாக கையகப்படுத்தப் போகின்றது, காசாவை அமெரிக்க படைகள் கொண்டு கைப்பற்றப் போகின்றோம் என்று ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். அதேபோல் காசாவிலிருந்து பலஸ்தீனர்களை வெளியேற்றுவதற்காக ட்ரம்ப் பல திட்டங்களையும் வகுத்து வருகின்றார். இதன்படி காசாவை ஹமாஸிடமிருந்து யாராலும் கைப்பற்ற முடியாது, பலஸ்தீனர்களையும் யாராலும் காசாவிலிருந்து வெளியேற்ற முடியாது என்றும் நாங்கள் இன்னும் காசாவில் பலமாகத்தான் இருக்கின்றோம் என்ற செய்தியையும் அமெரிக்காவிற்கும் இஸ்ரேலுக்கும் hamas தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதில் ஒன்றை நாம் கவனிக்க வேண்டும். அதாவது காசாவில் முழுமையாக ஹமாஸை அழித்துவிட்டோம், இனியும் ஹமாஸால் மீண்டும் உயிர் பெற முடியாது என்று இஸ்ரேல் ராணுவம் தொடர்ச்சியாக தெரிவித்து வருகின்றது. இந்நிலையில் hamas போராளிகளின் அதிநவீன ஆயுதம் தாங்கிய அணிவகுப்பானது இஸ்ரேல் ராணுவம் கூறி வந்த அனைத்தும் பொய் என்றும் hamas போராளிகள் இன்னும் அதிநவீன ஆயுதங்களுடன் பலமாக இன்னும் போருக்கு தயாராக இருப்பதையும் வெளிப்படையாக காட்டுவதாக அமைந்திருக்கின்றது. இதற்கிடையில் பலஸ்தீன் ரெட் கிரெசன்ட் சொசைட்டி குழுவினர் விடுவிக்கப்பட்ட 4 பலஸ்தீன் கைதிகளை ரமல்லாவிலிருந்து பேருந்தில் நகரத்தில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்கின்ற காட்சிகள் வெளியாக இருக்கின்றன. அவர்கள் மோசமான நிலையில் இருப்பதாக மருத்துவ தொண்டு நிறுவனம் மேலும் கூறுகின்றது. மறுபுறம் காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் வெற்றி பெற hamas குழு அதிகபட்ச முயற்சிகளை மேற்கொள்வதாக கூறப்படுகின்றது. ஹமாஸின் அரசியல் குழுவின் உறுப்பினரான பாசம் நயின் அல் ஜசீராவிடம் தெரிவிக்கையில், போர் நிறுத்த ஒப்பந்தத்தை குறையும் மதிப்பிற்கு உட்படுத்த இஸ்ரேல் தொடர்ந்தும் மோசமான விளையாட்டுகளை விளையாடுவதாக கூறியுள்ளார். அதன்படி இஸ்ரேலிய போர் நிறுத்த விதி மீறல்களாக உதவி விநியோகங்களில் தாமதம் செய்தால் காசாவில் பலஸ்தீனர்களை கொல்வது போன்ற விடயங்கள் ஒப்பந்தத்தை அச்சுறுத்தக்கூடும் என்று அமெரிக்கா உட்பட மத்தியஸ்தர்களை hamas குழு எச்சரிப்பதாக அவர் மேலும் கூறியுள்ளார். போர் ஆரம்பித்த முதல் நாளிலிருந்து இந்த ஆக்கிரமிப்பை எவ்வாறு நிறுத்துவது, எவ்வாறு எங்கள் மக்களுக்கு எதிரான போரை மீண்டும் மீண்டும் தடுப்பது என்பது எங்கள் குறிக்கோளாக இருந்தது. எனவே இந்த ஒப்பந்தம் வெற்றி பெற ஒரு வாய்ப்பை வழங்குவதற்கு எந்தவொரு பிரச்சினைகளையும் எந்தவொரு தடைகளையும் எந்தவொரு சவால்களையும் சமாளிக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று மத்தியஸ்தர்களுடன் நாங்கள் விவாதித்துள்ளோம் என்றும் கூறுகின்றார். ஆனால் இஸ்ரேலியர்கள் மீறல்களை வலியுறுத்தினால் இது ஒப்பந்தத்தின் சரிவை தூண்டக்கூடும் என்றும் எச்சரித்தார். இஸ்ரேலின் மீறல்களுக்கு பதிலளிக்க எங்கள் கைகளில் இன்னும் நிறைய வழிகள் உள்ளன. அதில் ஒன்று கைதிகளை ஒப்படைப்பதை ஒத்திவைப்பதென்றும் இந்த தடைகள் அனைத்தையும் தவிர்க்க மத்தியஸ்தர்களுடன் இணைந்து நாங்கள் அதிகபட்சமாக செயல்படுகின்றோம் என்றும் அவர் கூறியுள்ளார். அடுத்து சவுதி பிரதேசத்தில் பலஸ்தீன் அரசை நிறுவுவதற்கான இஸ்ரேலிய பரிந்துரைகளை எகிப்து கண்டிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. சவுதி அரேபியாவின் பிரதேசத்தில் ஒரு பலஸ்தீன் அரசை நிறுவ பரிந்துரைத்த இஸ்ரேலிய அதிகாரிகள் பொறுப்பற்ற அறிக்கைகள் என்று எகிப்திய வெளியுறவு அமைச்சகம் கண்டனம் கூறுகின்றது. இந்த ஆலோசனையை சவுதி இறையாண்மையை நேரடியாக மீறுவதாக அமைச்சகம் கருதியதோடு ராஜ்யத்தின் பாதுகாப்பு எகிப்துக்கு ஒரு அபாய எச்சரிக்கை என்றும் கூறப்படுகின்றது. இதற்கிடையில் ட்ரம்ப் சர்வதேசத்திற்கு கொடுத்து வருகின்ற அதிர்ச்சி வைத்தியத்தின் அடுத்தபடியாக தனக்கும் தனது ஆதரவாளர்களுக்கும் தொந்தரவு கொடுத்த அனைவரையும் தண்டிப்பதற்கு திட்டமிட்டுள்ளதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. அதன்படி அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தனக்கும் தனது ஆதரவாளர்களுக்கும் தொந்தரவு கொடுத்த அனைவரையும் பழிக்கு பழி வாங்குவதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை எடுக்க இருப்பதாக கூறப்படுகின்றது. அதற்கு தன்னையும் 2021ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 6ஆம் தேதி ஆட்சி கவிழ்ப்பு முயற்சியில் ஈடுபட்ட தனது ஆதரவாளர்களையும் விசாரித்து சட்ட நடவடிக்கைகள் எடுத்த நீதிமன்ற அதிகாரிகளையும் வேறறுக்க ஒரு குழுவை அமைத்துள்ளதாக கூறப்படுகின்றது. ட்ரம்ப் தனது அட்டர்னி ஜெனரலான ஃபார்ம் போண்டி என்பவரையும் உறுதிப்படுத்தியதுடன் அவர் மூலம் தனக்கு பழிக்கு பழி வாங்குகின்ற நடவடிக்கைகளை துவங்கியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.